பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். ஈஸ்டரை முன்னிட்டு கடற்கரைகளில் மீன்களோட விலை கடுமையான விலை இருந்த போதிலும் நம்ம வாடிக்கையாளர்களுக்காக நல்லா ஃப்ரெஷ்ஷான குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதில் இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கருநெத்தலி, அதுக்கப்புறமா சாலை இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அது இன்னைக்கு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அப்புறமா கடல் இறால்லையும் 3 வகையான இறால் இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். அதாவது sea white per KG around 70 இருக்கும். அதே மாதிரி ஃப்ளவர் இறாலில் பெர் கேஜி 40 to 50 எடுத்திருக்கிறோம், 60 to 70 எடுத்திருக்கோம். எல்லா இறாலுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனோட சைஸ் டிஃப்ரென்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சின்னதுக்கும் பெருசுக்கும். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெரிய சைஸு வெள்ளைப்பாறை. இந்த பாறையோட சைஸ் மட்டுமே கிட்டத்தட்ட 19.5 கிலோ சைஸு பாறைங்க. பார்த்தீங்களா, அதனுடைய செதிலை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன்கள் வந்து கடற்கரைகளில் ஏலத்தில் விலை ரொம்ப அதிகமாக போகும். இது வந்து வத்தப்பாறையில் 2 வகை உண்டு, வெள்ளைப்பாறையும் உண்டு, கருப்பு பாறையும் உண்டு. நம்ம வந்து வெள்ளைப்பாறை எடுத்திருக்கோம். இதில் இருந்து இன்னைக்கு வாடிக்கையாளருக்காக தனி துண்டு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு துண்டு மீன்களை 2 வகை இருக்கிறதுனால நிறைய சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்குது. அதனால உடனே ஆர்டர் பண்ணுங்க. அப்புறமா மஞ்சவால் நெடுவா, நெடுவா வகைகளில் மஞ்சவால் நெடுவா தான் ருசி அதிகமாக இருக்கும். அந்த மஞ்சவால் நெடுவால கிட்டத்தட்ட ஒரு 8.5 கிலோ சைஸ் மஞ்சவால் நெடுவா, அதுலேருந்து துண்டு கொடுத்துருக்குறோம். அப்புறமா நெடுவாலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 கிலோ 1.5 கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய மஞ்சவால் நெடுவா பார்த்தீங்களா. அப்புறமா புள்ளிக்கலவா வந்திருக்கு. எல்லாமே 1/2 கிலோ 3/4 கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய புள்ளிக்கலவா. சின்னவரை நல்லா பெரிய சைஸு சின்னவரை மீனை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அப்புறமா சாவலா வந்திருக்கு. நெடுவாலேயே 1/2 கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடியது மீனை பாருங்கள் எவ்வளோ தூரம் கம்பு மாதிரி இருக்குதுன்னு. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான நெடுவா குறைவாக தான் கிடச்சிருக்கு. அதனால உடனே ஆர்டர் பண்ணுங்க. நண்டு, சிகப்பு நண்டு வந்திருக்கு. முதலாவது எடுத்த நண்டு முடிஞ்சிருச்சு. இது வந்து கிலோக்கு 4லேருந்து 6 நிற்கக்கூடிய நண்டு. அதுலேயும் குறைவான குவான்டிட்டி தான் இருக்குது. அதனால தேவைப்படுறவங்க உடனே ஆர்டர் பண்ணுங்க. இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணணும்னா நம்ம beach fish corner 7558104104 நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. Thank you.